வரலட்சுமி பண்டிகை, அடுத்தது இந்த தசரா, விநாயகர் பண்டிகை, இந்த தீபாவளி, அப்புறம் பொங்கல் சீசனு, இந்த மாதிரி நல்ல நல்ல ரேட்டு போகணும்.
ம்
ஒரு முந்நூறுரூபா, இரநூத்தம்பது ரூபா, முந்நூறுரூபா, நானூறு வரையும் போகணும்.
ம் நான் இன்னொன்று கேட்கலான்னு பார்த்தேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விலை ஏறுறதுக்கு இறங்குதுன்னு சொல்லிட்டு நீங்கள் இங்கே இருக்கிறீங்களே, இப்போ ஏற்றி மட்டும் தான் விடுறீங்க, அவங்க தான் வியாபாரம் பண்றாங்க.
ஆ ஆமா ஆமா.
அப்படின்னும் போது அவங்க எப்படி உங்களுக்கு உண்மையா இருக்காங்களா? இல்லை ஓப்பனாக கேட்குறேன் நான்.
ஆனா இது ஆ ஆனா அது வந்து நான் சொல்ல முடியாது, என்ன வேணாலும் நடக்கலாம்.
ஆ
அது என்னன்னு கேட்டா இந்த மாதிரி ஆனா இந்த ஆமாண்ணா, இந்த மாதிரி மொக்கு அனுப்பிச்சு வச்சா, இந்த மலராத மொ- மொட்டு அனுப்பிச்சு வச்சா இது வந்து நல்ல ரேட்டுங்கண்ணா.
இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல முந்நூறு நானூறு, அதுக்கோசம் சொல்றேன். ம் ம் ஓ நல்லா.
ஆமா, இது வந்து ஒரு இரநூறுவா அப்படின்ற விற்கிற டைம்ல கூட இந்த மாதிரி மலர்ந்து பூ போடும்போது ஒரு நம்மளுக்கு நூறு நூத்தம்பது அது மாதிரி போடுவாங்க.
ம்.